ரமலான் மாதத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூன்று விதமான வணக்க வழிபாடுகளை சொல்லி இந்த மூணுக்கும் ஒரே மாதிரியான நன்மைகளை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து இந்த மூணுக்கும் ரெண்டு நிபந்தனைகளையும் சொல்லியிருக்காங்க. ஒன்னாவது நோன்பு வைக்கிறது, ரெண்டாவது தொழுகிறது, மூணாவது லைலத்துல் கத்ர் இரவு அன்னைக்கு தொழுகிறது. இந்த மூணுக்கும் என்ன நிபந்தனை? ஒன்னாவது ஈமான், ரெண்டாவது இஹ்திசாப். ஈமான் முழு நம்பிக்கையோட அல்லாஹ்வுக்காகத்தான் நான் இதை செய்யறேன், அல்லாஹ் கடமையாக்கியிருக்கான், அதனால நான் செய்யறேன் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட. ரெண்டாவது இஹ்திசாப், நன்மை எதிர்பார்த்து நான் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களுக்கும் அல்லாஹ் நிச்சயம் கூலி தருவான் அப்படிங்கிற நன்மை எதிர்பார்த்து. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, யார் ரமலான் மாதத்துல நோன்பு வைப்பாரோ, முழு நம்பிக்கையோட நன்மை எதிர்பார்த்து நோன்பு வைப்பாரோ, அவர் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். ரெண்டாவது, யார் ரமலான் மாதத்துல முழு ஈமானோட நன்மை எதிர்பார்த்து தொழுவாரோ அவருடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். மூணாவது, லைலத்துல் கத்ர் இரவு அன்னைக்கு யார் தொழுவாரோ முழு ஈமானோட நன்மை எதிர்பார்த்து அவருடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.